ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் ஒட்டு மொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு உங்களை ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி எந்த ஒரு மயிராண்டிக்கிட்டையும் பணி செய்யாத பணிவிட செய்யாத அளவுக்கு எதுக்குமே குறைவில்லாத அளவுக்கு வாழ வைக்க முடியும்டா. ஆனால் இன்றைக்கி இருக்காங்க பாரு அரசியல் தலைவருங்க, நீங்கள்லாம் சுற்றிட்டு திரியிறீங்க பாருடா, இவர் வந்தால் நல்லாயிருக்கும் அவர் வந்தால் நல்லா இருக்குன்ட்டு. ஒருத்தரால் கூட அப்படி வாழ வைக்கவும் முடியாதுடா. ஓராயிரம் வருஷம் ஆனால் கூட நீங்கள் பிச்சை எடுத்துன்னு பணி செஞ்சுன்னு பணிவிடை செஞ்சுன்னு உள்ளூர் வெளியூர் வெளிநாடுன்னு நீ திரிஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு சாகிறத எந்த மயிராண்டாலையும் காப்பாற்ற முடியாது. திருந்துங்கடா மக்களா. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? இந்த பேங்க்குன்றது வந்து எப்படி செயல்படுது தெரியுமா? அதாவது மக்கள் பணத்தை எல்லாம் கொள்ளையடிச்சு மக்களையெல்லாம் அடிமைப்படுத்தி தனக்கு தொழிலாளி வச்சுக்கிட்டு பணம் பணம் பணம்னு பெரும்பான்மையான பணத்தை சேர்த்து வைக்கிறான் பாரு. அவனுங்களுடைய பணத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு இடம்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பேங்க். அந்த மாதிரி மக்களை அடிமைப்படுத்தி மக்கள் பணத்தை கொள்ளையடித்து மக்களை ஏமாற்றி மக்களை வந்து தன்னுடைய கீழே பணியை வச்சு வழி நடத்துகிறான் பாரு. அதனால் மக்கள் வறுமைக்கு உட்படுறாங்க பாரு. அந்த வறுமையில் இருக்கிற மக்களுங்களுக்கு என்ன சொல்கிறது, வீட்டு கடன், காரு கடன், அந்த லோனு இந்த லோனு, என்ன சொல்கிறது, பயிர் கடன், அந்த கடன், எல்லா கடத்தையும் கொடுத்து கடன்காரனாக மாற்றுறது அந்த பேங்க்கு தான். கொள்ளையடிக்கிறவனுக்கு உடைய பணத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கறது அந்த பேங்க்கு. கொள்ளையடிக்கிறவங்களால் பாதிக்கப்பட்ட வறுமையில் இருக்கிற மக்களுக்கு மேலும் கடன்காரனாக வட்டிக்கு பணத்தை கொடுத்து லோனை கொடுத்து மேலும் துன்பத்தில் அவனை லோனு கட்டியே சாக வைக்கிறது யார்? இந்த பேங்க்கு தான். நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா அந்த பேங்க்கா ஒரு பேங்க்கு கூட இருக்காதுடா, ஒரு கடன்காரன் கூட இருக்க மாட்டான். எவனும் வந்து என்ன சொல்கிறது, யாருக்கும் எவனுக்கும் அடிமை இல்லாத எதுக்குமே குறைவில்லாத ஒரு வாழ்க்கை வாழலாம். திருந்துங்கடா மக்களா. நிற்கிற அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஒருத்தருக்கு கூட அறிவே கிடையாதுடா. எங்கள் அம்மா சத்தியமாக அறிவு கிடையாது, உங்கள் அம்மா சத்தியமாக சொல்கிறேன், அறிவு கிடையாது. அப்படி ஒரு நல்ல ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அறிவும் உங்களுக்கும் கிடையாது, சத்தியமாக சொல்கிறேன். முதல்ல வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சுக்கங்கடா. அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையை சீரமைக்கிறதுக்கு உண்டான அரசியல் தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு கிளம்புவீங்க எல்லாம் கொடி பிடிச்சின்னு கொம்பு நட்டுன்னு. திருந்துங்கடா மக்களா. எந்தரா காலத்துக்கு இன்னும் இப்படியே தற்குறிகளாக வாழ போகிறீங்க, இப்படியே தற்குறிகளாக வாழ்ந்து சாக போகிறீங்க.